ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலருக்கு மட்டும் தெரிந்த துறையில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் tenth pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ கிளர்க்கு, எம்டிஎஸ், அசிஸ்டன்ட் லெவலில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பெண்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து சேலரி வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட்டை வந்து ஃபிஃப்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ சங்கீத நாடக அகாடமியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் டிபார்ட்மெண்ட் கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு வந்து வேரியஸ் கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், deputy secretary category, stenographer, recording engineering, so அதுக்கப்புறம் assistant level posting, junior clerk, M T S கேட்டகரிக்கெலாம் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள், ஃபிஃப்த் மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் எம்டிஎஸ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் tenth வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குரூப் சி லெவலில் போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. ஸோ சேலரி வந்து பாருங்கள், பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். அடுத்து ஜூனியர் கிளர்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பே லெவல் டூ படி சேலரி நைன்டீன் தௌசண்ட் நைன்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேலரியுமே இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் டுவெல்த் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டைப்பிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அசிஸ்டன்ட் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரி வந்து பாருங்கள், முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து சேலரியாக வந்து இருக்கும். ரெக்கார்டிங் இன்ஜினியருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்து அதாவது டிப்ளமோ வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் ரெக்கார்டிங் இன்ஜினியருக்கு. இதுக்கு வந்து பாருங்கள் சேம் சேலரி தான். குரூப் பி லெவலில் போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. ஸ்டெனோகிராஃபர் கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டெப்டி இன்ஜினியருக்குலாம் வந்து பாருங்கள், அறுபத்தேழாயிரத்தி எழுநூறுலேருந்து ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் சேலரியுமே இருக்கும். இது வந்து குரூப் ஏ லெவலில் இந்த போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க, ஹையர் லெவல் போஸ்டிங்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான உங்களுக்கு குவாலிஃபிகேஷன், சேலரி எல்லாமே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து இதில் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா இங்கே வந்து பாருங்கள், how to apply நீங்கள் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து பாருங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி உங்களோட ஃபோட்டோலாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸ்கேன் பண்ணி. அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே ஒன் பை ஒன்னாக இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபிஃப்த் மார்ச்சுக்குள்ளே நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், இதில் வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியானே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு இதில் வந்து ஜென்ரல் கண்டிஷன்ஸ்லாம் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி வந்து ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஸோ அனைத்து பெண்களுக்குமே ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி உங்களுக்கு இடபிள்யூஎஸ் உங்களுக்கும் ஃபீஸ் கிடையாது. ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் மட்டும் த்ரீ ஹண்ட்ரட் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியாக வந்து என்னென்ன நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதேமாதிரி எக்ஸாம்க்கான பேட்டர்ன் வந்து பாருங்கள், செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்குது. அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து ஒரு ஒரு போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து இதில் சேஞ்ச் ஆகும். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டெப்டி செக்ரட்டரினா உங்களுக்கு எழுபது கொஸ்டின்ஸ் வந்து இப்போ எழுபது மார்க் வந்து பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாமில் இருக்கும். அதுக்கப்புறம் முப்பது மார்க் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டர்வியூவில் வந்து இருக்கும். ஸ்டெனோகிராஃபருக்கு அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அதில் ஷார்ட் அண்ட் டைப்பிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். எக்ஸாம் இல்லாமல் சை டைப்பிஸ்ட் டெஸ்ட்டுமே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் இன்ஜினியருக்கும் வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் தனியாக கொடுத்துருக்காங்க. பார்ட் ஒன்று பார்ட் டூ இந்த மாதிரி வந்து உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். அசிஸ்டன்ட் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஜூனியர் கிளர்க்குக்கு வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எம்டிஎஸ் கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்ன் படி எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் எக்ஸாம் பேட்டர்னுமே இதில் டீட்டெயிலாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.